வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்ன வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். நான் கையில் எடுத்து காட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெல்லுங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் தான் பெல்லாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா கரன்சி கட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சீரியலோட கரெக்டாக இருக்குங்க. கட்டு எல்லாமே பெஸ்ட் கண்டிஷனில் இருக்குது, சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கேமராங்க. நல்ல மெட்டலில் இருக்குது. இந்த கேமரா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கையில் எடுத்து காமிக்கிறது வந்து தஞ்சை பெரிய கோயிலும் 1000 ரூபா காயின் வந்து பார்த்திங்கன்னா பூரி ஜெகநாதன் வந்து பார்த்திங்கன்னா 4 காயின் வச்சுருக்கேன். இந்த காயினெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. கையில் எடுக்கிற ஆல்பம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிங்க. 50 ஃபாரின் நோட்டு, 10 இந்தியா நோட்டு, மொத்தம் 60 நோட்டு இந்த ஆல்பத்தோடு சேர்த்து வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசமான கலெக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு நோட்டும் சேர்க்கறது கஷ்டமாக இருக்குது. இது ஒரு ஆல்பம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் செட்டாக தான் நம்ம கொடுத்துருக்கோம் சேல்ஸுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாண்ட் கிளாக்கு, கேமரா, அதே மாதிரி 8 பட்ட மாடலு. இந்த கிராமஃபோன் வந்து பார்த்திங்கன்னா 8 பட்ட மாடலு. இந்த வாரத்து வந்து பார்த்திங்கன்னா கமமரேட்டிவ் காயின் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து ஸ்டாண்டு டெலஸ்கோப் வந்து பார்த்திங்கன்னா பித்தளைங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லு பித்தளை ஸ்டாண்டு, பித்தளை டெலஸ்கோப்பு, லாங்கு ஷார்ட் எல்லாம் பார்க்கலாம். 1841லங்க வந்திருக்கு இந்த மாடல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணால் கிளியராக இருக்கும், சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான ராமர் பட்ட விஷயம், லுப காயின், அந்த மாதிரி ஏகப்பட்ட காயின் நிறைய கொண்டாந்து வச்சுருக்கோம். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிங் பவுல் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கேட்குங்க. சின்ன பவுல் தான் இது. இந்த பவுல் முத கொண்டு நம்ம சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேட் இன் ஜெர்மனுங்க. 1920ல் இந்த மாதிரி தான் பாய்மரம் கட்டி போக்குவரத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பித்தளை கப்பல் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொண்டாந்து வச்சுருக்கோங்க. இந்த ஸ்டாண்டர்ட் டெலஸ்கோப் இது வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுக்கிறது வந்து ஒரு வெத்தலை பெட்டிங்க. ஒரு அதாவது வாத்தில் ஒரு வெத்தலை பெட்டிங்க. இது உள்ள வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா டிசைனாக வச்சு வெத்தலை பெட்டிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. இந்த ஸ்டாண்டர்ட் டெலஸ்கோப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா புது பித்தளை தான், நல்ல குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டில்.